தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
முடியும். Step Stone.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஜோதிடர் சோமசுந்தரம் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். அடுத்தது தனுசு.
அடுத்ததானே சார்
தனுசுக்கு தன வரவை கொடுக்கக்கூடியது, பண வரவை கொடுக்கக்கூடியதுன்னா தனுசுக்கு அடுத்த ராசி என்ன ராசி? மகரம்.
மகரம்.
ஓகே, மகரம் ராசியில் இருக்கிற ஸ்டார்கள் மூலம்தான் அந்த, அதாவது எப்போவுமே கிரகங்கள் பலன் யார் மூலம் கொடுப்பாங்கன்னா நட்சத்திரம் மூலம் தான் பலன் கொடுக்கும்.
ம்
நேராக சனி அங்கேருந்து தூக்கி கொண்டு வந்து போட மாட்டார். சனி தன்னோட ஸ்டார், ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூணு ஸ்டார் உண்டு.
ம்
அந்த மூணு நட்சத்திரத்து மூலம்தான் அந்த கிரகங்கள் அந்த வேலையை செய்யும்.
ஓகே.
அதாவது அந்த ஸ்டாருக்குன்னா ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறது, அது மூலம் தான் அந்த கிரகங்கள் பலனை கொடுக்கும்.
ம் ம் ம்
அப்போ நட்பு கிரகமாக இருந்தால் நல்ல பலனை அதிகமாக கொடுக்கும், பகை கிரகங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும்.
ம்
கெடுதல் செய்தோ இல்லையோ பலன் பலனை குறைவாக கொடுக்கும்.
ஓகே. ம் ம்
அப்போ தனுசுக்கு வந்து அடுத்த வீடுங்கிறது மகரம் வீடாயிரும்.
மகரம்.
அப்போ மகரத்துக்கு ஓனர் சனி.
ம்
அப்போ சனியோட ஸ்டார் அதில் வருதான்னு கேட்டால் சனியோட ஸ்டார் அதில் வராது. ஏன்னா அதில் வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அதான் வரும்.
ஓ
அப்போ சனியோட ஸ்டாரு உத்திராடம் அங்கே இருக்குதுன்னா உத்திராட நட்சத்திரமும் அங்கே ஆகாது சனிக்கு, திருவோணமும் ஆகாது.
ம்
ஓகேயா? அதுக்கப்புறம் அவிட்டம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரமே என்னென்னா சனிக்கு சனிக்கு ஆகாது.
ஓகே. அவிட்டம். ஓகே.
அதில் மகர வீட்டில் இருக்கிற மூணு ஸ்டாருமே சனிங்கிற கிரகத்துக்கு ஆகாத விஷயங்கள்.
ம் ம் ம்
அதில் செவ்வாய்ங்கிற அவிட்டம்ங்கிறதுக்கு உண்டான என்னென்னா செவ்வாய் ஓனர். ஆனால் அந்த வீட்டில் தான் செவ்வாய் உச்சமாகுது. எந்த வீடு பகை வீடோ பகை வீட்டில் தான் போய் செவ்வாய் உச்சமாகுது.
இப்படிதான் எப்படி சார் ஒரு குழப்பமா இருக்கு, நான் என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க.
குழப்பம். அப்போ தனுசுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய என்னென்னா உச்ச பலன் அடையக்கூடிய செவ்வாய் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் மூலம் நல்ல பலன் கிடைக்கும்.
ம் ஓ
இது திருவோண நட்சத்திரம் தனுசுக்கு எட்டாவது வீடு. அதனால் திருவோணத்து மூலம் ஆட்கள் மூலம் பலன் பெருசாக இருக்காது.
ம்
ஒன்பதாம் வீட்டுக்குரிய உத்திராடம் மூணு பாதம் அங்கே இருக்குது. ஒன்பதாம் வீடுக்குரிய சூரியனுக்கு உள்ள ஸ்டாரில் உள்ள நட்சத்திரங்கள் உத்திராடம் மூணு பாதம்.
ம் ம்
அதனால் உத்திராடமும் திருவோணத்தை விட்டுட்டு உத்திராடமும் அவிட்டமும் அங்கே சிறப்பான பலனை கொடுக்கும்.
இருக்கு, பலன் இருக்கு, குழம்பிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி.
இருக்கு பலன் உண்டு. அதாவது எந்த நட்சத்திரம் கொடுக்காதுங்கிறது அது ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லைன்னா ஆட்கள் பழக்கத்துக்காக நம்ம இந்த ஒரு கைடன்ஸ்
ஓகே. ம் ம் முக்கியமா பிஸ்னஸோ இல்லைன்னா பெரிய பணங்கள் வச்சு ஏதாச்சும் செய்யறாங்க அப்படின்னு அதை பார்த்துக்கணும்.
பணங்கள் டீல் பண்ணும்போது இதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம இதுக்கு அவங்க எத்தனாவது வீட்டுக்குரிய ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
எந்த வீட்டை அவங்க ஓனராக வச்சுருக்கிறாங்களோ அந்த வீடு நமக்கு நல்லதா கெட்டதான்னு பார்த்தா ஜோதிடம் சிம்பிள், அவ்வளோதான் விஷயம்.
ஓகே. ஆ ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
அந்த வீடு நமக்கு ஆறாவது வீடாவோ எட்டாவது வீடாவோ இருந்தால் வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும்.
ம் ம் பெரியாக்கும்.
பன்னெண்டாவது வீடாக இருந்தால் விரயம்.
ஓகே.
ஸோ அந்த வீடை புரிஞ்சுக்கிட்டால் ஜோதிடம் எளிமை, அவ்வளோதான்.
சிம்பிளா சொல்லிட்டீங்க சார், நல்லாவே புரியுது.
ஜோதிடமே எளிமை.
கண்டிப்பா சார். அடுத்ததா மகரம்.
மகரத்துக்கு வந்து கும்பம். அப்போ கும்பம்னா என்னென்ன மக கும்பம்னா ஏற்கனவே பேசணும்னா கும்பம்னா ஒரு பானை ஷேப்.
ம்
அப்போ இவங்களுக்கு வரக்கூடிய ம வருமானங்கள் மறைமுகமான வருமானங்கள் வரும்.
ஓகே.
பானைக்குள்ளே இருந்தாலும் வரணும்.
வரணும்.
அப்போ என்ன இருக்குன்னு தெரியாது. அப்போ திடீர்னு ட்ரெஷர் புதையல் கிடைக்கிற மாதிரி அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம் மூலம்லாம் இவங்களுக்கு மகர ராசி ட்ரை பண்ணலான்னா இதெல்லாம் பண்ணலாம்.
ம் ஓகே. ம் ஆ.
ஏன்னா கும்பத்துல இருந்தால் இவங்களுக்கு லாபம் கிடைக்கணும், பணம் வர வரணும்.
ஆமா. ம்.
அப்போ கும்பம்ங்கிறது மறைவு, ஒரு பானை மறைச்சிருக்குது.
ம்.
அப்போ கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் மூலம் இவங்களுக்கு லாபங்கள்லாம் கிடைக்கும்.
ஓகே. திடீர்னு வந்து சொல்லலாம்.
அதில்
உனக்காக ஒரு சொத்து அங்க இருக்கு வேற ஊர்ல அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆ ஏதாவது திடீர்னு உள்ள சொத்து வர்றது, அது மாதிரி திடீர்னு எங்கேயா போகும்போது சில்லறை இல்லைன்னு சொல்லி ஒரு லாட்டரி சீட்டு வாங்கியிருப்பாங்க, டக்குன்னு லாட்டரி சீட்டில் அடிக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ அந்த மாதிரி மறைமுக வருமானங்கள், எதிர்பாராத விஷயங்களை பானைக்குள்ளே இருக்கிறது என்ன வருதுன்னு தெரியாது.
ம், ம், ம்.
அப்போ அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியது மகரத்துக்கு கும்பம் கொடுக்கும்.
ஓ!
அப்போ நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்ட், ரெண்டு வீட்டுக்குமே ஓனர் சனிங்கிறதுனால ரெண்டு அண்டர்ஸ்டாண்டிங்கும் நல்லாயிருக்கும்.
ம், ம், ம்.
இது வேறு எந்த ராசிக்கும் அடுத்தடுத்தாலும் அந்த அதிபதி வராது. இந்த ரெண்டுலேயும் மாத்திரம்தான் ஏழாவது அந்த மகரம் கும்பம் ரெண்டுக்கும் ஓனராக சனியே வந்து ரெண்டு வீட்டுக்கும் ஓனராக இருப்பார்.
ஆமா.
அப்போ ரெண்டு வீட்டுக்கும் தான் வீடை கெடுக்க மாட்டார்.
இருக்கிறதுனால ம். கண்டிப்பா.
அப்போ மகரம் கும்பம் எப்பவுமே ஒரு மாதிரி பிரி ரெண்டு பன்னெண்டு ஒரு ஆள் செலவழிச்சாலும் சரி என் ஃப்ரெண்டுக்கு தானே செலவழிக்கான்னு விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ இதே வேறு ராசியாக இருந்தால் அவனுக்கு நான் செலவழித்தேன் திருப்பி அவன் எனக்கு செலவு செய்யலைன்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க.
ஓ!
மகரம் கும்பம் அந்த இது காம்ப்ளெக்ஸ் வராது, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க.
ம், ம். ஓகே.
ஏன்னா ஓனர் ஒரே வீடுங்கனால மென்டாலிட்டி மேட்சிங் ஆகிடும், ட்ராவல் பண்ணி போயிடுவாங்க.
ஒரே மாதிரி தான் டிராவல் பண்ணி போவாங்க அப்படின்றது. Okay, okay.
நட்பு செய்கிறதும் அதான், செலவு வைக்கிறதும் அதான்.
ஆ.
கும்பத்துக்கு விரயம் வந்து மகரம் பன்னெண்டாவது வீடு.
ம், ம்.
அப்போ கும்பராசிக்கு செலவு வைக்கிறது மகர ராசி செலவு வைக்கணும், ஓகேயா?
ஓகே. ஆ.
ஆனால் இவங்களுக்கு வரவு கொடுக்கறது அது. அப்போ அவர்கிட்ட வரவு வாங்குவார், அவர் செலவழிப்பார்.
ஏன் ஓ!
அப்போ கும்பராசிக்காரங்கள் மகர ராசிக்கு எப்பவும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடுவாங்க.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ரெண்டும் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம்.
அப்போ பிரச்சனை இல்லாமல் அவங்க ரெண்டு ஊரும் மூவ் ஆகிக்கிடுவாங்க.
ம், ம். ஓகே.
இப்போ கும்பத்தில் இருக்க ஸ்டார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை ரெண்டு பாதம், அதுக்கப்புறம் சதயம் பூரட்டாதி.
ம், ம்.
இப்போ சித்திரை வந்து இங்கேயே நல்ல பலன் கொடுத்ததுனால இந்த மகரத்துலேருந்து எடுத்திங்கன்னா நாலாவது வீட்டுக்குடையவர் நாலு, இந்த பக்கம் பதினொன்று கூடியவர், நாலு பதினொன்று கூடியவருங்கிறதுனால செவ்வாய் நட்சத்திரம் மகர ராசிக்கு நல்லாவே இருக்கும்.
ம். ஓகே. நல்லாவே இருக்கு. ம்.
சதயம் அடுத்தால ராகுவோட நட்சத்திரம்.
ம்.
சனியும் ராகுவும் எப்பவுமே நண்பர்கள். கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை, தொழிலில் வருமானங்களை, கண்ணுக்கு தெரியாத வருமானங்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
ஆ. கொண்டு வந்துருவாங்க. ஓ!
அப்போ மகரத்துக்கு அது கும்பத்தில் உள்ள ராகு நல்ல, ராகுவோட ஸ்டார் நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ம், ம்.
பூரட்டாதி நட்போட வீடு.
ஓகே.
ஆனால் பூரட்டாதி கொஞ்சம் செலவை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டாவது வீடு தனுசுக்கும் ஓனர் பூரட்டாதிங்கிறதுனால கொஞ்சம் மகரத்துக்கு செலவை கொடுப்பாங்க. பட் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அப்போ இங்கே நல்ல பலமானது செவ்வாயும் ராகுவும்.
ராகுவும் இருக்குதுதான்.
அப்போ ராகுன்னு நீங்கள் துர்க்கை, செவ்வாய்னா முருகர்.
ம், ம்.
அப்போ ரெண்டுக்கும் உள்ள பலத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னா செ முருகன் துர்க்கை வழிபாடு அப்படின்னு. அப்போ ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு பண்ணால் சிறப்பான விஷயங்கள்.
ம். ஓ! ஓகே.
செவ்வாய்க்கு செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணிங்கன்னா விஷயங்கள் நல்லாயிருக்கும்.
ம்.
முருகன்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு மகர ராசிக்காரர்கள் மூவ் பண்ணாங்கன்னா விஷயங்கள் நல்லா நடக்கும். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு விஷயங்கள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்காக கோயிலில் போய் இந்த எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறது, பூசணி விளக்கு போடுறதெல்லாம் எப்பவுமே நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே. ம், ம்.
இதெல்லாம் காலகாலத்தில் முந்தின காலத்தில் கிடையாது. இப்போ புதுசாக புதுசாக உருவாக்கி தள்ளிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா. புதுசா வந்தது அது.
அதனால் அந்த வழக்கம் சொல்ல மாட்டேன். வேண்டுதலை வச்சாலே போதும், தெய்வங்கள் கா கேட்கும்,
ஓகே. போயிட்டு பார்த்துட்டு ஒரு வணக்கம் வச்சுட்டு கும்பிட்டுட்டு.
அவ்வளோதான். எப்பவுமே வந்து கீதையில் சொன்ன மாதிரி சரணாகதி தான் பெஸ்ட்டு.
ம். ம்.
சரண்டர் சரண்டர் வந்துட்டேன் பார்த்துக்கோ, நாங்கள் ஒன்றும் ஷோ இது நடத்தலை, அங்கே போய் சரண்டர்.
வந்துட்டேன் பாத்துக்கோ. <laughs> ஓகே.
என் பிரச்சனை இது, என்னை காப்பாற்று.
ஆ. ஓகே.
எப்பவுமே சரண்டர் ஆனால் எந்த விஷயமே தீந்துடும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே வந்து ஒரு எதிரி இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறீங்க?
ம், ம்.
அவன்கிட்ட போய் என்னை மன்னிச்சிருப்பான்னீங்கன்னா பிரச்சனை தீந்துடும்.
ஆமா, ஆமா.
நெஞ்ச நிமித்தி நிற்கும் போது தான் பிரச்சனை வரும். அப்போ பணிஞ்சு போய் பணி போகிறது தான் வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்கள். அப்போ சரணாகதி தத்துவத்தை தெய்வ சன்னதிக்கு போய் பண்ணிங்கன்னா போதும்.
ம், ம்.
அங்கே அர்ச்சனை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும்லாம் கிடையாது. ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வெளியே நின்று கும்பிட்டுட்டு போனாலும் அந்த மைண்டு நாங்கிற அகந்தை குறைஞ்சிச்சினாலே விஷயங்கள் ஸ்மூத்தாக இருக்கும்.
ம்.
அப்போ மகர ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கும் துர்க்கைக்கும் வழிபாடு. ராகு காலத்தில் போய் ஒரு துர்க்கையை ரெண்டு நின்று ரெண்டு இது கும்பிட்டுட்டு தெரிஞ்ச பாட்டு இருந்தால் ரெண்டு பாட்டை பாடிட்டு, முருகன் இருந்தார்னா அவருக்கு பூவை வாங்கி போட்டுட்டு, முடிஞ்சால் செவ்வரளி வாங்கி போட்டு முன்னா.
ம். ஓகே. என்ன முடியுதோ அதுதான்.
அது மாதிரி துர்க்கைக்கு வந்து செவ்வரளி வாங்கி போட்டு போயிடலாம்.
தனியா அதுக்காக போகணும்னு இல்ல.
ஏன்னா முருகனுக்கு உகந்தது செவ்வரளி, துர்க்கைக்கும் செவ்வரளி.
ம்.
அப்போ துர்க்கைக்கு நேராகவே செவ்வரளி மாலையை வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டையும் மேட்ச் பண்ண மாதிரி ஆகிடும்.
ஓ. ம், ம், ம். ஓகே.
ஆனால் ராகு காலத்தில் பண்ணுறது சிறப்பான விஷயம்.
அடுத்ததா நம்ம போயிடலாம். அடுத்ததா கும்பம்.
கும்பம்
கும்பத்துக்கு அடுத்து இருக்கிறது கடைசியா இருக்கக்கூடியவர் நம்மளோட மீனம் இருக்கு.
கிடையாது, மீனம் ராசி. இப்போ கும்பத்துக்கு வரவு கொடுக்கக்கூடியவர் மீனராசி.
ம்.
கும்பம் வந்து பானை, அது நீர், மீன்.
ஆ.
மீன் நீரில் இருக்கும், அந்த நீர் தான் பானைக்குள்ளே இருக்கும்.
ம்.
அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும்?
இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க போல இருக்கு.
பானையில் தண்ணி இருக்கும், இல்லை அரிசி பருப்பு வைக்க போகிறோம்.
ஆமா.
ஆனால் தண்ணின்னு எடுத்து ஜென்ரலாக பானை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
ம், ம்.
தண்ணி பிடிக்கிறதுக்கு.
தண்ணி பிடிக்குது.
அப்போ நீர் ராசி இதுக்கு வந்து ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக இருப்பாங்க.
ம்.
சனியும் குருவும் ஓனருங்கனால நல்லா ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். அது ஒன்றும் இஷ்யூவே இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பாக லீட் பண்ணுவாங்க.
ஓ.
அப்போ கும்பத்து அங்கே உள்ள ஸ்டார் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி ஒரு பாதம் மீனத்தில் இருக்குது, பூரட்டாதி, அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நாலு, அதுக்கப்புறம் ரேவதி நாலு, இதுதான் அங்கே ஒம்பது பாதம் அங்கே இருக்கிறது.
ம்.
அப்போ சனியோட ஸ்டாரே அங்கே இருக்குது, நாலு ஸ்டார் அங்கே இருக்குது.
ம்.
உத்திரட்டாதியோட நாலு பாதமும் மீன ராசியில் இருக்குது.
ஓகே.
அப்போ அந்த தான் வீட்டுக்கு செய்யாமல் இருப்பாரா?
கண்டிப்பா.
அப்போ உத்திரட்டாதி அவ்வளோ அதிகமாக ஹெல்ப் பண்ணுவார்.
ஓ.
அது மாதிரி சனிக்கு உத்த கும்பத்துக்கு சனியோடக்கு நல்ல ஃப்ரெண்டு யாருன்னா புதன்.
ம்.
புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. புதனோட ஸ்டாரு ரேவதி அங்கேயே இருக்குது.
ஓகே.
அப்போ கும்பத்துக்கு மீனராசிக்காரங்கள் நூறுக்கு இரநூறு சதவீதம் முழுக்க முழுக்க உதவி செய்வாங்க.
பண வரவு அதிகமா இருக்கும்.
பண வரவு எல்லா விஷயம் நல்லா அவங்க மூலம் ஆதாயம் உண்டு.
ஓ. ம்.
கும்பராசிக்காரர்களுக்கு மீனராசிக்காரர்கள் மூலம் நல்ல ஆதாயம் உண்டு, கொஞ்சம் கூட குறைவே இருக்காது.
ம், ம், ம்.
ஏன்னா ரெண்டு ஸ்டார் அங்கே வந்துடும், சனியும் வந்துடும், புதன் வந்துடும். ரெண்டுமே கும்பத்துக்கு ஃபேவரானது. ஒன்று ஆட்சிக்குள்ளது, இன்னொன்று நட்பு.
ம்.
நல்லாவே இருக்கும்,
ஓகே. நம்ம மாதாந்திரம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்னு பேசும்போது கூட இவங்களுக்கு நல்லா இருக்கும் தான் சொல்றேன். எனக்கு ஞாபகம் இருக்கு.
நல்லா இருக்குன்னு சார்.
ஸோ பண வரவுலையும் இவங்களுக்கு வந்து
இவங்களுக்கு எப்போவுமே வந்து கும்பராசிக்கு இந்த மீனராசியை டி அப்படியே டச் பண்ணி போனாங்கன்னா எப்போவுமே நல்லாயிருக்கும்.
ஓ. ஆ. ஓ, சூப்பர் சூப்பர் சார்.
ஏன்னா அது பேஸாகவே அந்த சில விஷயங்கள் அவங்க ரெண்டு பேருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிரும். குரு சனி குரு சனி சேர்க்கை இருந்தாலே பணம் வரவு, சின்ன வயசுலேயே சம்பாதிச்சிருவாங்க.
ம். ம், ம், ம். ஓ.
குரு சனி சேர்க்கை இருந்தால் பத்தொம்போது வயசுலேயே முதல் சம்பளத்தை வாங்கிடுவாங்க.
ம்.
ஏதோ ஒன்று ஒரு ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு ஏர் அடித்து கொடுத்தேன் அஞ்சு ரூபா கொடுத்தாங்கன்னு ஏதோ ஒரு சிறு ச சம்பாத்தியத்தையாவது பதினெட்டு பத்தொம்பது வயதில் குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்க வாழ்க்கையில் பார்த்துருவாங்க.
எதுலயோ ஓகே. ம். ஓ.
ஒரு அஞ்சாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்காங்கன்னா அந்த புக்கு பைண்ட் பண்ணி கொடுத்து சம்பாதிச்சிருவாங்க.
ம். அப்ப நிறைய பேர் அந்த அந்த மாதிரி வேலைக்கு போறது, இல்லைன்னா காலேஜ் படிக்கும்போது வேலைக்கு போறது பார்ட் டைமா அப்படி.
வேலைக்கு போகிறது பார்ட் டைம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதினேழு வயசு பதினெட்டு வயசில் கண்டிப்பாக ஒரு சம்பாத்தியத்தை குரு சனி சேர்க்கை கொடுத்தே தீரும்.
ம் ம். ஓகே.
அப்போ கொடுக்குதுன்னா என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் நட்பாக இருக்கிறதுனால தான் கொடுக்குது. அப்போ கு ச கும்பராசியும் மீனராசியும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் பண வரவை கொடுக்கக்கூடிய ராசிகள்.
ஓகே. மீனமும்.
நல்ல ஒரு ரெண்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று மெர்ஜாயே மூவ் ஆகும் அது ரெண்டுமே.
ஓகே. ம் ம் ம். Okay sir.
அப்புறம் மீனராசிக்குன்னு எடுத்தீங்கன்னா மேஷராசி, மீனத்துக்கு குரு, அங்கே வந்து செவ்வாய், குரு செவ்வாயும் நட்பு கிரகங்கள் தான்.
மீன ராசிக்கு மேஷம். ம் ம்
அப்போ அங்கே மே மேஷத்தில் வரக்கூடியது அஸ்வினி பரணி கிருத்திகை, அஸ்வினி கேது.
ம்.
அப்போ மீனராசிக்காரர்களுக்கு தாயோட அரவணைப்பு பாசங்கள் அதிகமாகவே கிடைக்கும்.
ஓ. ஓகே.
ஓகே, அதுமாரி ஆறாவது வீட்டுக்குரிய சூரியன் மேசராசியில் உச்சமாகுது.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு த தந்தையோட கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும். தந்தை வழி விஷயங்கள் கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கும். ஆறு கூடியவன் அங்கே வந்து உச்சமாகிட்டு இருப்பார்.
ம் ம் ம்
அப்போ தந்தையோட கோபங்கள், தந்தையோட அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது பார்வை மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாகவே இருக்கும். சூரியன் மூலங்க தந்தை மூலம் கொஞ்சம் இடைஞ்சல்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம் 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 ம். ஓகே.
அங்கே அடுத்தல இருக்குது பரணி நட்சத்திரம். அஸ்வினிக்கு அடுத்தது பரணி நட்சத்திரம். இது கேது அஸ்வினிங்கிறது தாய் வழியில் உள்ள மூதாதையர்கள் குடிக்கக்கூடியது. அதனால் அந்த லாபங்கள் எல்லாமே நல்லாவே கிடைக்கும்.
ம்
பரணிங்கிறது மேஷத்துக்கு மூ இது மீனத்துக்கு மூணாவது வீடு, எட்டாவது வீட்டுக்குடையவர். அப்போ மூணு எட்டுக்குடையவர் அப்படிங்கிறதுனால என்ன, ஒன்று பார்ஷியல் மறைவு, இன்னொன்று முழு மறைவு.
ம் ம். மறைவு இருக்கும். முழு மறைவு.
அப்போ பரணி நட்சத்திரக்காரங்கள் மீனராசிக்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னா கொஞ்சம் குறைவு தான்.
ஓகே. ஆ, இருக்கு. ஓகே.
இப்போ முழுக்க முழுக்க அங்கே வந்து கேது தான் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா சூரியன் கா கிருத்திகை நட்சத்திரங்கிறது ஆறாவது வீட்டுக்குடையவராயிரும்.
ம் ம்
அப்போ முழுக்க முழுக்க அங்கே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான்.
ம் ம். ஓகே.
அப்போ யார் அஸ்வினி நட்சத்திரங்க என்னென்னா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்க உருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருனா ம ரெண்டு இவங்க இருப்பாங்க, அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு ரெண்டு பேராக இருப்பாங்க.
ம் ம். ஓகே.
அப்போ ரெண்டு பேராக இருக்கிறதுனால என்ன வரும்னா, அவங்க என்னென்னா மெடிசின் கொடுக்கக்கூடியவங்க.
ம் ம்.
அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மருத்துவத்துக்குலன்னா மருத்துவர் சம்பந்தமான ஆட்கள் இவங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும்.
ஓ. ஆ ஆ ஆ.
அது சித்த வைத்தியமோ ஆயுர்வேதிக் ஏதாவது ஒன்று. இவங்க மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த டாக்டர்ஸ் மாதிரி இருக்கிற ஆளை லேசாக ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு அமோக வரவுகள் விஷயங்கள் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறது. ஓ. Okay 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 sir. So நிறைய தெளிவா சொன்னீங்க. ஏன்னா வந்து பண வரவு அப்படின்னும் போது தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, யாரு கூட வந்து நம்ம.
நிறைய நிறைய பார்க்கறதுக்கு யாருக்கு தேவைன்னு இருக்குல்ல இன்னைக்கு.
ம். கண்டிப்பா.
மாதிரி மீனத்தில் கடைசி நட்சத்திரம் ரேவதி இருக்கிறனால ரேவதிக்கு உள்ள இதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும் இருக்கும், புதனோட ஸ்டார்.
ம் ம் ம்.
அப்போ புதன் வந்து நாலாவது வீடு, கன்னி ஏழாவது வீடு, நாலு ஏழு கூடியது.
ஓ. ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த ஸ்டாராக இல்லாமல் அடுத்த ராசியாக இல்லாமல் கூட மீனத்துக்கு உள்ள ரேவதி நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டு வீடும் நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ஓ!
அதாவது மிதுனமும் ஹெல்ப் பண்ணும், கன்னியும் ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
ஏன்னா கன்னி நாலாவது வீடு சுகஸ்தானத்துக்கு உண்டானது, ஏழாவது வீடு கன்னி.
ம், ம். ம், ம். கண்டி
அப்போ பார்த்தீங்கன்னா அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துக்கு ஸ்பெஷலாக ஹெல்ப் பண்ணக்கூடியது.
ஓகே.
அந்த ரெண்டு வீடும் நல்லா ஹெல்ப் பண்ணும்.
எக்ஸ்ட்ரா பாயிண்ட் மாரி அவ வந்து ஓ!
எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நல்லா ஹெல்ப் பண்ணும். மீனத்துக்கு மீனத்தில் உள்ள ரேவதிக்கு மிதுனமும் கன்னியும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அப்போ மிதுனம் கன்னின்னா திருப்பி என்ன ஆயிடுச்சு, புதனுங்கும் போது அங்கே பெருமாள்.
Super sir. ஆமா. ஓ! அவங்க வந்து பெருமாள்.
அப்போ பெருமாள் வழிபாடு பண்ணாங்கன்னா மீனராசிக்காரர்கள் சிறப்பாக இருப்பாங்க. அது மாதிரி கும்பத்துக்கு சொல்ல விட்டுட்டேன்.
ஓகே.
கும்பத்து ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
ம், ம். Okay sir.
ஏன் விநாயகர் வழிபாடு?
ஆ.
பதில் சொல்லுங்கள்.
ஏன்
கேள்வியாக கேட்குறீங்க, ஒரு நான் ஒரு கேள்வி கேட்கணும்ல.
நீங்க தான் பார்த்து சொல்றீங்க. அப்ப விநாயகரை எதுக்கு கும்பிடணும்?
ம்
நான் கேள்விதான் சார் கேட்கணும்.
சரி.
எனக்கு எப்ப
கும்பம் பானைன்னா எப்படி இருக்கும், விநாயகர் வயிறு எப்படி இருக்கும்?
ஆ பானை வயிற்றுடையவர் அப்படிதான் சொல்லுவாங்க.
அப்போ கும்பராசிக்காரர்கள் விநாயகர் வழிபாடு.
விநாயகர் தான். ஓ! Super, super sir. ஓ.
ஏன்னா விநாயகர் வயிற்றுக்குள்ளே உலகத்தையே அடக்குனாருங்கிற மாதிரி அவர்.
ம்.
அதனால் கும்பராசிக்காரர்கள் விநாயகர் வழிபாடு பண்ணால் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
ஸோ பன்னிரெண்டு ராசிகள் நம்ம வந்து யார் யாருக்கு எங்கேருந்து யார் மூலமாலாம் பணம் வரும், அது தக்க வைக்கிறது இல்லை அந்த பிரச்சனைக்கு நம்ம யாரை வழிபடணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. உண்மையாக சொல்ல போனால் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு. நம்ம வந்து எப்படி வச்சுக்கணும், யார் யார் கூட வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா நிலம் வாங்குறது விற்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது.
சிறப்பு. நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.